சவுதியில் அல் கசிம் பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஒர்க் ஷாப் வேணும், ஒரு நல்ல கார் மெக்கானிக்கு, அது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அவங்களுடைய ஒர்க் ஷாப் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதில் கிட்டத்தட்ட முப்பத்தொரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு மெக்கானிக்காக தான் நான் உங்களை அறிமுகப்படுத்த போகிறேன். இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு மூணு நாலு வருஷம் கழித்து நான் இப்போ இந்த ஒர்க் ஷாப் வந்திருக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து தெளிவான மாதிரி வேலை பல வேலை பார்த்து கொடுத்தாங்க. நான் கிட்டத்தட்ட கொரோனாவோட டயத்தில் வந்து இங்கே ஒர்க் பண்ணது என்னோடய காரை. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கிறேன். அதுவும் கூட வந்தது காரணம் என்னென்னா, அடுத்த மாதம் கொஞ்சம் லாங் ட்ரைவ்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்காண்டி அவங்க கண்டிஷன் செக் பண்ண வந்தேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து நெஸ்டோவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒர்க் ஷாப்பில் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட தான் ஒர்க்குக்கு போன கொடுத்துருந்தேன். அவர்கிட்ட என்னென்ன கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருந்தேனோ அதெல்லாம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ரிப்பீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு நண்பர் மூலமாக இந்த ஒர்க் ஷாப்பை தெரிஞ்சு நான் இங்கே வந்தேன். இங்கே வந்து பண்ணதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா மெயினான என்னென்னா, எந்த ஒர்க்கு பண்ணுறோமோ அது வந்து கம்ப்ளைண்ட்டு திரும்ப வர்றதில்லை. அந்தளவுக்கு தெளிவான முறையில் எனக்கு வேலை பார்த்து கொடுத்தாப்புல. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக என்னென்னா, ஃபாஸ்ட்டு ஒர்க்கு வந்து ரொம்ப வேகமாக பக்கத்தில் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிது. தேவையான தரமான பொருட்களை நம்மளுக்கு கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்து அதை மலமலன்னு வேகமாக ஃபிட் பண்ணி நம்மளுக்கு வேலைகளை சீக்கிரத்தை கொடுத்துட்றாங்க. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வண்டியை வச்சுருக்கிறதில்ல, உடனடியாக வந்த அன்னைக்கே நமக்கு வேலையை முடித்து கொடுத்துருவாப்புல. நான் வந்து உனைசால தான் இருக்கிறேன். இங்கே இது ஒர்க் ஷாப் இருக்கிறது புரைதால. பட் முப்பது கிலோமீட்டர் தூரம் இருந்தாலும் நான் வந்தேன்னா எனக்கு வேலை வந்து சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். அதே இது உனைசால நான் போய் ஒரு விட்டேன்னா எனக்கு வந்து லேட்டாக்குவாங்க. அந்த வேகமான ஒர்க்குக்காகவும் நல்ல தெளிவான வேலைக்காகவும் தான் நான் வந்து இந்த ஒர்க் ஷாப் வரேன். இவர் தான் நம்ம மெயினான அந்த மெக்கானிக்கு, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், கன்னியாகுமரி சேர்ந்தவர். அவர்கிட்ட ரெண்டு அசிஸ்டன்ட் இருக்கிறாங்க. அவர் தெளிவாக முதல்ல எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன ஒர்க்குன்னு சொல்லிடுவாப்புல. அதுக்கப்புறம் அவங்க பார்ப்பாங்க ஒர்க்குகளை. ஆக இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஒரு மெக்கானிக் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வந்து பயன் பாய் தான் நம்ம சபிக்கு சாபி பாய். நம்ம ஊர் தான் கன்னியாகுமரி தானே?
ஆமாம், கன்னியாகுமரி.
கன்னியாகுமரியில் எங்கே இருக்கிறீங்க?
கன்னியாகுமரி மா அழகிய மண்டபம்.
இப்போ உங்கள்கிட்ட வந்து எனக்கு பிடிச்சது என்னென்னா வேலை ஃபாஸ்ட்டு, டக்கு டக்குன்னு வேலை வந்தோம்னா ரொம்ப லேட் ஆகிறதில்ல, டக்குன்னு முடிச்சிடுறீங்க. அதே சமயத்தில் வேலை ரிப்பீட் ஆகிறதில்ல. எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் அது வந்து ரொம்ப நாள் ரொம்ப நாள் கழிச்சு தான் வருது. அந்த மாதிரி நல்லா ஒர்க்கு வந்து குவாலிட்டியாக இருக்குது, வேலை வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது உங்கள்கிட்ட. அதனால தான் சரி நம்ம இந்த வீடியோவில் உங்களை மக்களுக்கு தெரியப்படுத்துறக்காண்டி இந்த வீடியோ எடுக்கிறேன். இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க இங்கே?
ஒரு முப்பத்தொன்று வருஷம்.
முப்பத்தொரு வருஷம் இங்கே நம்ம க கசிமில் புரைதால இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், முப்பத்தொன்று. ஒரே இதில் இதே இடத்துல தான்.
இந்த ஒர்க் ஷாப் ஏரியா பேர் சனியா சலீம்.
இது வந்து சனே சலீம். சனே சலீம்.
ஏன்னா எனக்கு இது புரைதா தெரியாது. நான் வந்து ஒனேஸ்லேருந்து வரேன், முப்பது கிலோமீட்டர் தூரத்தை வரேன்.
ஆ,
உங்களை தேடி மெனக்கெட்டு வரேன் நான்.
ரொம்ப நல்லது.
ஆமாம், அதனால் சனியா சலீம்.
ஆ
இது சனியா சலீம் எல்லாம் கரெக்டாக லொ கடையோட லொக்கேஷனு
ஆமாம் ஆமாம். கடை லொக்கேஷனை நம்ம இதில் வா இதில் விடலாம், நம்ம தெரியாதுல்ல.
ஃபேஸ்புக்கில் இது நம்ம லொக்கேஷன் கொடுக்கலாம் கூகுள் மேப்பில்.
லொக்கேஷன் கொடுத்து விடலாம். ஆமாம் ஆமாம்.
வேறு என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
எல்லா ஒர்க்கும் வந்து என்ன சொல்கிறது, அந்த கீழே உள்ள எல்லா ஒர்க்குமே ஏ டு ஜெட்டு. இன்ஜின் வேலை கிடையாது, மற்றபடி எல்லா எல்லா ஒர்க்கும் எல்லா ஒர்க்கும் பண்ணுறோம்.
சரி, இன்ஜின் தவிர்த்து வண்டியினுடைய எல்லா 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 ஒர்க் பண்ணுறீங்க.
எல்லா வேலையும் பண்ணுறோம், எல்லா வேலையும் பண்ணுறோம். ஸ்டேரிங் பாக்ஸு ஸ்டேரிங் பாக்ஸ் மெயினாக எந்த வண்டியோட டே ஸ்டேரிங் பாக்ஸும் வேலை பார்ப்போம்.
எல்லா கா ம்
அப்புறம் அதனுடைய பம்பு, அப்புறம் மற்றுள்ள வேலைகள் எல்லாமே பிரேக்கு, சாக்காப்சரு, அந்த மாதிரி இதுகள் எல்லாமே பண்ணுறது தான்.
ம் வேறு வேறு ஏதாவது பெரிய வண்டிகள் எதுவும் பண்ணுறீங்களா?
பெருசு கிடையாது, பெரிய வண்டியெல்லாம் கிடையாது, சின்ன கார்கள் மட்டும்தான், கார்கள் மட்டும்.
பெரிய வண்டி இல்லை, கா சின்ன கார் மட்டும் தான். ஆமாம். அப்போ முப்பத்தொரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு.
இன்ஷா அல்லாஹ்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸில் வந்து உங்கள்கிட்ட இப்போ நம்ம வண்டி வந்துச்சுன்னா, அதே மாதிரி இப்போ வண்டி வந்துச்சுன்னா இப்போ லேத்தில் லேத்துலேருந்து வெல்டிங் ஒர்க்லேருந்து எல்லாமே நான் வெளியே வெளியே போட தேவையில்லை. எல்லாமே உங்கள்கிட்ட சாதனம் இருக்குது, இங்கே எல்லா இது இருக்குது.
ஆமாம், இன்ஷா அல்லாஹ். ஒரு
அதனால் உங்களுக்கு அது நான் கடைசியாக வரும்போது ஒரு வெல்டிங் ஒர்க் இருந்துச்சு.
வெல்டிங்.
அப்போ அதை நீங்களே என்ன பண்ணீங்கன்னா இங்கே செஞ்சீங்க, வெளியே அனுப்பாமல் எல்லாம் செஞ்சீங்க.
ஆ ஆமாம் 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 கண்டிப்பாக.
ஆனால் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, அது இப்போ கொரோனாவுக்கு முன்னாடி. ஆமாம் ஆமாம். அப்போ வந்து எந்த ஒர்க்குக்கும் வெளியே போகிறதில்ல, எல்லாமே வச்சுருக்கீங்க, ரெடியாக இருக்குது உங்களை.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்,
அதான் அதான் ஃபாஸ்ட்டு வேலை சீக்கிரம் டக்கு டக்குன்னு முடிகிறது.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் எல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம். அப்புறம் இதான் ஒர்க் ஷாப்பு பாருங்கள்.
ம்.
புரைதால் அல்கசீமில் இருக்கக்கூடிய எங்கே இருந்தாலும் நம்ம சாபி பாயிட்ட வாங்க. இது வந்து நான் ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நான் கிட்டத்தட்ட பல வருஷம் வந்துக்கிட்டு இருக்க ஒர்க் ஷாப்பு.